பாடகி சுஜாதா மோகன் வரலாறு. இவர் ஒரு புகழ்பெற்ற தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகி. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி மொழி திரைப்படங்களில் ஏறத்தாழ இருபதாயிரம் பாடல்கள் இவர் பாடியிருக்கிறார். இவர் வாங்காத விருதுகளே இல்லை என்ற அளவுக்கு அவ்வளவு விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார். இந்த சுஜாதா மோகன் யார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், இவருடைய இரத்த உறவு ஒன்று கேரளாவில் முதலமைச்சராக இருந்தவர், அவர் யார் அப்படின்னு இந்த சுஜாதா மோகனுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களும் நமக்கெல்லாம் தன்னம்பிக்கை தரும் விஷயங்களும் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நம்ம பாடகி சுஜாதா மோகன் உடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கலாம். மெல்லிசை ராணி, இசை தேவதை என்று போற்றப்படும் பாடகி சுஜாதா அவர்கள் மனதை மயக்கும் இனிமையான குரலுக்கு மட்டும் சொந்தக்காரர்கள். இவர் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சி ததும்பும் புன்னகை நிரம்பிய முகத்துக்கு சொந்தக்காரர் தான் இவர். என்றென்றும் இளமைக்கும் சொந்தக்காரர் இவரேதான். பாடகி சுஜாதா என்றாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வருவது அவரது அழகிய இடைவிடாத அந்த சிரிப்பு தான். நமக்கு அவரின் சிரிப்பு சாதாரணமாக தெரிந்தாலும் அந்த இடைவிடாத சிரிப்பு தான் அவரின் மகிழ்ச்சிக்கும் இளமைக்கும் முக்கிய காரணமாக இருப்பதாக எனக்கு அங்கிருந்து தான் உற்சாகம் வருது என்றும் அவர் சொல்லுகிறார். கவலைக்கு இடம் கொடுக்காமல் இருந்தாலே நம்முடைய முகம் பொலிவாக இருக்கும் என்றும் அதற்கு வாய்விட்டு சிரிக்கும் இயல்பான குணம் இன்றும் பேருதவியாக இருப்பதாகவும் சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திற்கு பிரபல பாடகர் திரு கே ஜே யேசுதாஸின் இசை கச்சேரியில் பாட சுஜாதா சென்றிருந்தார். அப்பொழுது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அப்போது மேடையில் கே ஜே யேசுதாஸ் பேசும்போது குட்டி பெண்ணாக சுஜாதா இருந்தபோது அவரை கை தூக்கி மேடையில ஏற்றி விட்டது இன்றும் என்னுடைய கண்களில் அப்படியே நிற்கிறது என்று தனது மலரும் நினைவுகளை ரசிகரிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆரம்ப அடையாளமாக, ஒரு பாசிட்டிவான விஷயமாக எனக்கு தொடக்கம் இருந்ததுன்னு இவர் பதிவு பண்ணுகிறார். அதன் பிறகு பேசிய சுஜாதா, ஆறு வயதுல ஒரு உறவினர் திருமணத்துல யேசுதாஸ் அண்ணாவோடு நான் ஒரு பாடலை பாட ஆரம்பித்தேன் என்றும் சொல்லுகிறார். அதே நிகழ்ச்சியில் நடந்த சுவாரஸ்யமான இன்னொரு விஷயம் பிற்காலத்துல தான் அளித்த பேட்டி ஒன்றுல சுஜாதா பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதுல அவர் சொல்லும் பொழுது, எனக்கு அப்போது நீண்ட ஜடை இருந்தது. ஒரு பையன் கச்சேரி முடிந்ததும் ஸ்டேஜில் ஏறி இது உங்க சொந்த முடியான்னு கேட்டான் அப்படின்னு சொல்லி வாய் விட்டு சிரித்தார். அவன் வேற ஏதோ கேட்க போனான்னு நினைச்சேன், ஆனா இதை கேட்டுட்டான்னு அவர் ரொம்ப வெகுளியாக பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் நாள் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்துல லட்சுமி என்பவருக்கு ஒரே மகளாக இவர் பிறந்தார். பாடகி சுஜாதாவின் தாத்தா திரு டி கே நாராயணன் பிள்ளை இந்திய சுதந்திர போராட்ட வீரராக இருந்தவர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு திருவாங்கூர் கொச்சி மாநில முதலமைச்சராகவும் இவர் பதவியேற்றிருந்தார். பாடகி சுஜாதாவிற்கு ரெண்டு வயது இருக்கும்போதே அவரது தந்தை காலமானதால் அந்த குடும்பத்தின் சுமைகள் அனைத்தையும் அவரது தாயாரே தனியாக நின்று சமாளிக்க வேண்டி வந்திருக்கிறது.
மிகப்பெரிய வீர பெண்மணி அவங்க. அப்பா இல்லாததால் தன்னுடைய மகளை மிகவும் கட்டுப்பாட்டுடன் வளர்த்திருக்கிறார் சுஜாதாவின் அம்மா. சுஜாதாவிற்கு ஆறு வயது இருக்கும்போதே கே ஜே யேசுதாஸின் கச்சேரிகளில் குட்டி பெண்ணாக தைரியத்துடன் மேடை ஏறி பாடி வந்திருக்கிறார். தொடர்ந்து கே ஜே யேசுதாஸின் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இசை கச்சேரிகளில் இவர் பாடினார். கே ஜே யேசுதாஸின் நண்பரின் மகன்தான் திரு கிருஷ்ணமோகன் என்கிற பத்தொன்பது வயது இளைஞர். கே ஜே யேசுதாஸின் கச்சேரி ஒன்றில் ஏழு வயது சிறுமி சுஜாதா பாடிக்கொண்டிருந்த போது அந்த கச்சேரியை முன் இருக்கையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் கிருஷ்ணமோகன். இந்த சின்ன குழந்தையா இவ்வளவு அழகாக பாடுகிறது என்று ஆச்சரியத்துடன் அந்த நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு வீடு திரும்பி இருக்கிறார். மனமெல்லாம் அந்த பெண்ணே இருந்திருக்கிறது. மறுநாள் கோயில் ஒன்றுக்கு கிருஷ்ணமோகன் சென்றபோது அந்த கோயிலுக்கு எதேச்சையாக வந்த சிறுமி சுஜாதா கிருஷ்ணமோகனை பார்த்து, இந்த அங்கிள் தானே நேத்து நம்ம கச்சேரிக்கு வந்தது என்றதும், அங்கிளா என்று மனதில் சொல்லியவாறே என்ன சொல்வதென்றே தெரியாம விக்கித்து போனார் அந்த பத்தொன்பது வயது இளைஞர் கிருஷ்ணமோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது பத்தாவது வயதுல எம் கே அர்ஜுனன் இசையில வெளிவந்த டூரிஸ்ட் பங்களா என்ற மலையாள திரைப்படத்துல பின்னணி பாடகியாக அறிமுகம் கண்டார் இந்த இசை தேவதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தனது பனிரெண்டாவது வயதுல இசைஞானி இளையராஜாவின் இசையில கவிக்குயில் எனும் திரைப்படத்தில் காதல் ஓவியம் கண்டேன் எனும் பாடலை பாடி தமிழ் திரையுலகத்திற்கு அறிமுகமானார். சுஜாதா தமிழ்ல முதலில் பாடிய காதல் ஓவியம் கண்டேன் என்ற பாடல் அந்த படத்துல இடம் பெறாத போதும் அந்த பாடல் இலங்கையில் சூப்பர் ஹிட் அடித்ததோடு இலங்கை முழுவதும் இவருக்கு காதல் ஓவியம் சுஜாதா என்ற அடைமொழியையும் பெற்று தந்திருக்கிறது. அதன் பிறகு காயத்ரி என்ற படத்துல காலை பனியில் ஆடும் மலர்கள் என்ற பாடலையும், ஜானி படத்துல ஒரு இனிய மனது என்ற பாடலையும் இவர் பாடினார். சுஜாதா பருவ வயதை அடைந்த நேரத்துல பருவ வயது இளம்பெண்கள் இசை கச்சேரிகளில் பாடுவது தவறான விஷயம் என்று இருந்த அந்த காலகட்டத்தில், அதுவும் ஒரு விதவை தாய்க்கு ஒரே மகளாக சுஜாதா இருந்ததால் உறவினர் மற்றும் அக்கம் பக்கத்தினரின் பேச்சை கேட்டு சில காலம் பாடுவதிலிருந்து இவர் ஒதுங்கி இருந்திருக்கிறார். இந்த சமூகத்திற்கு பயந்து இருந்திருக்கிறார். கே ஜே யேசுதாஸின் மூலமாக சுஜாதாவின் குடும்பத்திற்கும் கிருஷ்ணமோகனின் குடும்பத்திற்கும் நட்பு ஏற்பட்டிருக்கிறது. சுஜாதாவிற்கும் கிருஷ்ணமோகனுக்கும் திருமணம் செய்ய பெற்றோர்களால் முடிவெடுக்கப்பட்டு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த சுஜாதாவிற்கு பதினேழு வயது மட்டுமே நிறைவடைந்தாலும் பதினெட்டு வயது ஆகாமல் பெண்ணுக்கு திருமணம் செய்யக்கூடாது என்ற சட்ட சிக்கல் இருப்பதாலும் உடனடியாக திருமணம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு வருட காத்திருப்பிற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு பாடகி சுஜாதாவிற்கும் கிருஷ்ணமோகனுக்கும் திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. சுஜாதாவின் கணவர் மோகன் எப்படி ஒரு வருடம் காத்திருந்து திருமணம் செய்தாரோ அதுபோலவே கிருஷ்ணமோகனின் தாயாரும் தன் திருமணத்திற்கு டி கே பட்டம்மாளின் கச்சேரியை வைத்தே ஆக வேண்டும் என்று அடம்பிடித்திருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் டி கே பட்டம்மாள் மிகவும் பிஸியாக இருந்ததால் அவரின் தேதி கிடைக்காமல் மொத்த திருமண வீட்டாரும் காத்திருக்கிறாங்க. பட்டம்மாளின் கச்சேரிக்காக இரண்டு ஆண்டுகள் வரை காத்திருந்து திருமணம் செய்து கொண்டார் என்பது ஒரு விசித்திரமான உண்மை என்றே சொல்லலாம்.
நல்ல பெண்ணுக்காகவும் இசைக்காகவும் நானும் அப்பாவும் எவ்வளவு காலமானாலும் காத்திருப்போம் என்று பேட்டி ஒன்றில் திரு மோகன் குசும்பாக சொல்ல அங்கு சிரிப்பொலி பட்டையை கிளப்பியது. வசந்த நினைவுகளை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தியது. சுஜாதாவின் கணவர் திரு மோகன் குழந்தைகள் நல மருத்துவராக சிறப்பாக பணியாற்றி வந்தார். அதே நேரத்தில் சுஜாதாவோ பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு மேலும் பட்டப்படிப்பு படிக்க விரும்பியதால் சுஜாதாவும் மோகனும் மூணு ஆண்டுகள் பிரிந்தே வாழ்ந்திருக்கிறார்கள். மூன்று வருடங்களுக்கு பிறகு இருவரும் ஒன்று சேர்ந்த போதும் சுஜாதாவிற்கு இரண்டு முறை கருச்சிதைவு ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். பிறகு இந்த தம்பதிகளுக்கு ஸ்வேதா மோகன் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது. சுஜாதாவின் இசை திறமையை முழுமையாக அறிந்த அவரின் கணவன் சுஜாதாவை மீண்டும் பாடுமாறு ஊக்கப்படுத்தியிருக்கிறார். திரு மணிரத்னம் இயக்கி ஏ ஆர் ரகுமானின் இசையில் வெளிவந்த ரோஜா என்ற படத்தில் புது வெள்ளை மொழி புது வெள்ளை மலை பொழிகிறது என்ற பாடலையும் காதல் ரோஜாவை என்ற பாடலையும் பாடி புகழின் உச்சிக்கே சென்றிருக்கிறார். ரோஜா என்ற திரைப்படம் பாடகி சுஜாதாவிற்கு மட்டுமல்ல ஏ ஆர் ரகுமானுக்கும் பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. பெரிய சகாப்தம் அந்த படத்தில் தான் தொடங்கியது. இந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு ஏ ஆர் ரகுமானின் இசையில தான் இவர் அதிகமான பாடல்களை பாடியிருக்கிறார். பாடகர் எஸ்பிபி அவர்கள் மிகவும் பிஸியான பாடகர் என்பதால் அவரின் நேரத்தை வீணடிக்க விரும்பாத சுஜாதா எப்பொழுதும் எஸ்பிபி பாடி முடித்தவுடன் தான் இவர் பாடவே ஆரம்பிப்பாராம். ஒரு முறை எஸ்பிபியும் சுஜாதாவும் ஸ்டூடியோவில் ஒரே நேரத்தில் இளையராஜாவின் இசையில் பாடிக்கொண்டிருந்த போது சுஜாதா சத்தமாக பாடி ஒத்திகை செய்திருக்கிறார். உடனே சுஜாதாவின் ஸ்டூடியோவிற்குள் வந்த எஸ்பிபி, இப்படி சத்தம் போட்டு பாடினால் உனது சக்தி எல்லாம் போய்விடும், முதல்ல உன் மனதிற்குள்ளாக பாடிப்பார், பின்னர் டேக்கில் பாடு என்று ஒரு இனிய அட்வைஸ் கொடுத்திருக்கிறார். எஸ்பிபியின் அறிவுரை சுஜாதாவிற்கு கை கொடுத்த போதும் ஒரே நாளில் இருபத்தி ஒரு பாடல்களை பாடும் எஸ்பிபியை பார்த்து வியந்து போயிருக்கிறார் சுஜாதா. எஸ்பிபியும் சுஜாதாவும் அமெரிக்காவிற்கு சென்று ஒரே மேடையில பாட திட்டமிட்டிருந்திருக்காங்க. ஆனால் சுஜாதாவிற்கு எதிர்பாராத விதமாக மஞ்சள் காமாலையும் நெஞ்சு பிடிப்பும் ஏற்பட்டு உடல் வலியோடு எஸ்பிபியுடன் சேர்ந்து நன்றாக பாடி அந்த நிகழ்ச்சியை முடித்திருக்கிறார். கைத்தட்டிய ரசிகர்கள் கூட இவரது கண்ணுக்கு மங்களாகத்தான் தெரிந்தார்களாம். எப்படி நன்றாக பாடினோ என்றே தெரியாமல் அங்கிருந்து இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். அந்த மேஜிக் நடந்தது பக்கத்தில் எஸ்பிபி இருந்ததுனால தான். இந்தியாவிற்கு வந்ததும் அந்த நிகழ்ச்சியை டிவியில போட்டு பார்த்தபோது தான் தெரிந்தது, பாடகர் எஸ்பிபி சுஜாதாவின் முதுகில பாட்டு முடியும் வரை தட்டி கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறார் என்று. அதனால் தான் சுஜாதாவால் சிறப்பாக பாட முடிந்ததாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஏ ஆர் ரகுமான் இசையில ஜென்டில்மேன் என்ற திரைப்படத்துல என் வீட்டு தோட்டத்தில் என்ற பாடலையும் கிழக்கு சீமையிலே என்ற படத்துல ஆத்தங்கர மரமே என்ற பாடலையும் பாடி பட்டி தொட்டி எங்கும் இவர் பிரபலமானார். டூயட் படத்துல கத்திரிக்கா கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா, முத்துவுல தில்லானா தில்லானா, ஜீன்ஸ்ல பூவுக்குள் ஒளிந்திருக்கும், தில் படத்துல உன் சமையலறையில், மின்சார கனவு படத்துல பூ பூக்கும் ஓசை, புதிய முகம் படத்தில் நேற்று இல்லாத மாற்றம் என்னது, தூள் படத்துல ஆசை ஆசை இப்பொழுது, தாஜ்மஹால் படத்துல சொட்ட சொட்ட நனைது தாஜ்மஹால், மின்சார கண்ணா படத்தில் உன் பேர் சொல்ல ஆசைதான் போன்ற ஏராளமான வெற்றி பாடல்களை பாடி தமிழ் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தார் இவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் நடந்த விழா ஒன்றில் பிரபல பாடகி பி சுசீலா அவர்கள் பாடகி சுஜாதாவிற்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்கி கௌரவப்படுத்தினார். சுஜாதாவின் மாய குரலின் ஜாலம் தமிழ்ல தொண்ணூறுகளை ஆட்சி செய்தது என்றே சொல்லணும். நூற்றுக்கணக்கான பாடல்களை தொண்ணூறுகளின் ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் இவர் பாடி அசத்தினார். மக்களுடைய மனமெல்லாம் சுஜாதா மோகனுடைய அந்த குரலுக்காக ஏங்க தொடங்கியது. தனது வசீகரமான குரலால் ரசிகர்களின் இதயத்தை கொள்ளையடித்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்களையும் ஆல்பங்களையும் கச்சேரிகளையும் இருபதாயிரம் பாடல்களை பாடி இவர் கடந்திருக்கிறார். பாடகி சுஜாதா தன்னை போல அனைவரும் இளமையாக இருப்பதற்கு இவங்க நகைச்சுவை உணர்வோடு இருக்கணும், சிரிக்கணும் அப்படிங்கிறத எப்பொழுதும் மக்கள்கிட்ட சொல்லக்கூடியவர். எனக்கு அறுபது வயசாகுது, வயசு வெறும் நம்பர் தான்னு நான் நினைப்பேன். வயசானாலும் மனதளவுல குழந்தை போல உற்சாகமாக இருந்தாலே எந்த கவலைகளும் நம்ம பெருசா பாதிக்காது, நமக்கு மிகப்பெரிய உடல்நல பிரச்சனைகளும் வராது என்று அன்பாக சொல்லக்கூடியவர் தான் இந்த சுஜாதா. என் பேத்தியை விட எங்கள் வீட்டில் என்னுடைய சேட்டைகள் தான் அதிகமாக இருக்கும். யார் என்ன நினைச்சாலும் நமக்கான சந்தோஷத்தை நாம தான் உறுதி செய்யணும், அதுதான் என்னுடைய இளமைக்கும் மகிழ்ச்சிக்கும் முக்கிய காரணம் என்று இவர் அடித்து சொல்லுகிறார். சுஜாதாவின் மகள் ஸ்வேதாவும் தன்னுடைய தாயை போல பின்னணியில் முன்னணி பாடகியாக பல படங்கள்ல பாடி வருகிறார். பாடகி சுஜாதா இசைத்துறையில் ஆற்றிய சிறப்பான பங்கிற்காக கலைமாமணி விருது, தமிழ்நாடு அரசு விருது, கேரள அரசு விருது, சைமா விருது, ஏசியா நெட் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பதினாறுக்கும் மேற்பட்ட விருதுகளை வென்றிருக்கிறார். பாடும்போது காதுகளில் விரலை வைக்காமலும் கண்களை சுருக்காமலும் மிகவும் இயல்பாக மனதை கொள்ளை கொள்ளும் புன்னகையுடன் இவர் பாடும் பாடலை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்கவே மாட்டார்கள் என்பது நிச்சயமாக சொல்லலாம். இவர் எவ்வளவு விருதுகள் வாங்கியிருந்தாலும் அவை எல்லாவற்றையும் விட கோடிக்கணக்கான மக்களுடைய மனதை வென்றதுதான் இவர் வாங்கியதிலேயே மிகச்சிறந்த பரிசாகவும் விருதாகவும் எண்ணக்கூடியவர் தான் பாடகி சுஜாதா மோகன் அவர்கள். இதுவே இசை தேவதை பின்னணி பாடகி சுஜாதா மோகன் உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. இந்த சேனலில் நான் நிறைய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்களுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை போட்டிருக்கேன். மனிதர்களுடைய மறுபக்கம், அதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சில மனிதர்கள் வந்து எடுக்கிற முடிவுகள் அவங்கள எப்படி பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான மனிதர்களை அடையாளம் காட்டணும், யாரை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல மனிதர்களை தேடி தேடி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நிறைய நல்ல கதைகளை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.